ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தமாக விளைஞ்ச மஞ்சளை தாங்க பயன்படுத்தணும். போன வருஷம் பொங்கலப்ப யூஸ் பண்ண மஞ்சள் இருந்து ஒரு துண்டு எடுத்து நட்டு வச்சோம். அது சூப்பராகவே வளர்ந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நிறைய கிழங்கு விட்டுருந்துச்சு, மஞ்சள் கிழங்கு நிறையவே. அதுவே நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம் இந்த வருஷம் பொங்கலுக்கு. அதுக்கப்புறம் காப்பு கட்டுறதுக்காக தேவையான செடி எல்லாமே நம்ம வயல்லே கிடச்சிச்சு. இது வந்து பூலா பூண்டு, நம்மளோட தீவனத்தட்டு தோட்டத்தில் வந்து முளைச்சிருந்துச்சு நிறையவே. அதுக்கப்புறம் பண்ணைக்கீரை பூண்டு, இது வந்து உளுந்து விதைச்ச கைனில வந்து நிறைய இருந்துச்சு, அதெல்லாமே நாங்கள் ஒதுக்கி விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் சூரியன் பூண்டு, இதை வந்து நாங்கள் கொப்பி பூண்டுன்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம பூச்செடியில ஒரு செடி வந்து விட்டுருந்துச்சு, அதுக்கு தண்ணி விட்டு வளர்த்தணும். நல்லா பெருசா ஒரே செடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாவே கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் வேப்பிலை, இது எல்லாத்தையும் வச்சு தான் காப்பு கட்டுவாங்க. எதுக்காக காப்பு கட்டுறாங்கன்னா, ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்றதை முடிவு பண்ணாங்கனாக்கா ஃபர்ஸ்ட் காப்பு கட்டி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பொங்கல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காப்பு கட்டி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த எல்லா செடியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து டோர்ல, கேட்ல, கடுத்தறியில, கோயில்ல, கிணத்தான இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வைப்பாங்க. அதுக்கு பேர் தான் காப்பு கட்டுறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.